இது திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம். எண்பத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம். நேயர்களே, இது Magarantha Malargal வலையொலி. இன்று மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையம் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஒலிபரப்பு நிறைவு செய்து எண்பத்தி ஆறாவது ஆண்டு உதய நாள் விழா கண்டுள்ளது. அதை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். இன்று மே பதினாறு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலையில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப் குமார் அவர்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்திற்கு வருகை தந்து எண்பத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள வானொலிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது வானொலி நேயர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி. திருச்சிராப்பள்ளி வானொலி கடந்து வந்துள்ள சாதனை வரலாற்றினை பார்ப்போம். இது திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் என்ற அறிவிப்போடு ஓங்கி ஒலிக்கும் இந்த நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மே பதினாறில் ஐந்து கிலோவாட் மத்திய அலை ஒலிபரப்பு வானொலியாக வில்லியம்ஸ் சாலையில் உள்ள ஒரு தனியார் கட்டடத்தில் தொடங்கப்பட்டது. அப்போதைய சென்னை மாகாண முதலமைச்சராக இருந்த ராஜாஜி, லயனல் ஃபீல்டன் என்ற ஒலிபரப்பு அதிகாரி ஆகிய இருவரும் ஒலிபரப்பை தொடங்கி வைத்து பேசினர். தற்போது திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி திருச்சி பாரதிதாசன் சாலையில் இயங்கி வருகிறது. இந்த சாலை முன்பு கண்டோன்மெண்ட் சாலை என்று அழைக்கப்பட்டது. திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி தமிழ்நாட்டில் எழுபத்தி ஐந்து சதவீத மக்களை சென்றடையும் மிக முக்கியமான வானொலியாக திகழ்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் டிடிஹெச் எனப்படும் டைரக்ட் ஹோம் ஒலிபரப்பில் திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் ஒலிபரப்பு இணைந்தது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராகம் டிடிஹெச் எனப்படும் டிடிஹெச் சேனல் சாஸ்திரிய கர்நாடக சாஸ்திரிய சங்கீத இசையை ஒலிபரப்பும் நிலையம் திருச்சியில் துவங்கப்பட்டது. திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, நாமக்கல், கரூர், சேலம் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களை தன்னுடைய ஒலிபரப்பு எல்லையாக கொண்டு பல கோடி நேயர்களுக்கு இசை விருந்தளித்து வருகிறது. திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தின் ஒலிபரப்புகளை இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திலிருந்து நேயர்கள் கேட்டு வந்துள்ளதாக ஒரு பதிவு அண்மையில் கிடைத்திருக்கிறது. மாலத்தீவு, லட்சத்தீவுகளிலிருந்தும் நேயர்கள் தொடர்பு கொண்டு திருச்சிராப்பள்ளி வானொலியின் மத்திய ஒலிபரப்புகளை கேட்டு மகிழ்ந்து வந்துள்ளனர். திருச்சிராப்பள்ளி மத்திய அலை ஒலிபரப்பு நூறு கிலோவாட்ஸ் உயர்சக்தி ஒலிபரப்பாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை அடுத்து தமிழ்நாட்டில் மிக முக்கிய இரண்டாவது பெரிய ஒலிபரப்பு தளமாக இது உள்ளது.
திருச்சி வானொலி என்றாலே நமக்கு ந நினைவுக்கு வரும் நிகழ்ச்சிகள் அதனுடைய கம்பீரமான நாகசுர இசை, கிராமிய நிகழ்ச்சிகள், தந்தான தானானே தானே தந்தான தானானே என்ற அந்த தொடக்க இசையோடு வரும் கிராமிய நிகழ்ச்சிகள், உழவர்களுக்கான அறிவிப்புகள், ரேடியோ நெல் அப்படிங்கிற ஒரு நெல் வந்து இந்த வானொலியை மதிப்பு கூட்ட மா வானொலிக்கு மதிப்பளிக்கும் விதமாக உ உருவாக்கப்பட்ட நெல், அதுக்கு ரேடியோ நெல் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அப்போது வானொலியுடைய முக்கியத்துவத்தை அறியலாம். உழவர்கள் தங்களுடைய உழவுத் தொழிலை மிகச்சிறப்பாக செய்ய திருச்சி வானொலியினுடைய உழவர்களுக்கான குறிப்புகள், அறிவிப்புகள் மிகவும் உதவிகரமாக இருந்தன. திருச்சியிலிருந்து டிஆர்எம் ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. டிஜிட்டல் ரேடியோ மாண்டியல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கிலோஹெர்ட்ஸ் அலைவரிசையில் அந்த ஒலிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. சூரியகாந்தி என்ற இந்த நாடக நிகழ்ச்சி திருச்சி வானொலியில் மத்திய அலையில் ஞாயிற்றுக்கிழமைகள் நண்பகல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு ஒலிபரப்பாகும். திருச்சி வானொலி நிலையத்தில் நாடக பிரிவும் இயங்கி வருகிறது. அதே போல் திருச்சியில்தான் இரண்டாவதாக மாநில செய்தி பிரிவு இயங்கி வருகிறது. அகில இந்திய வானொலியில் பகலில் ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு மாநில செய்திகள் திருச்சியிலிருந்து நேரடியாக ஒலிபரப்பப்பட்டு வருகிறது என்பது நேயர்கள் அனைவரும் தெரிந்த விஷயம். நிறைய தமிழறிஞர்கள் திருச்சி வானொலியினுடைய இயக்குநர்களாக, நிகழ்ச்சி பிரிவு தலைவர்களாக இருந்து தொண்டாற்றி வந்துள்ளனர். கவிஞர் வாலி அவர்கள் திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தில் பணியாற்றி வந்தவர்தான் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. மேனாள் தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருச்சிராப்பள்ளி வானொலியில் ஏராளமான நாடகங்களை ஒளிபரப்பி வந்துள்ளார். அவருடைய நாடகங்கள் ஏராளமாக ஒளிபரப்பப்பட்டு வந்துள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த தகவல்தான். திருவையாறு சத்குரு தியாகராஜ சுவாமிகளினுடைய நினைவாஞ்சலி ஒட்டி நடைபெறும் பஞ்சரத்ன கீர்த்தனை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதில் திருச்சி வானொலி மிகவும் புகழ்பெற்றது. திருச்சி வானொலி பண்பலை ஒலிபரப்பை அப்போதைய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருந்த சுஷ்மா சுவராஜ் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பண்பலை ஒலிபரப்பு பல லட்சம் மக்களை சென்றடைகிறது என்றால் அது மிகையில்லை. இந்த வானொலி என்பது ஒரு சாதனை ஒரு ஒலிபரப்பாகவே இருக்கிறது. குழந்தைகளுக்கான ஒலிபரப்பு, பெண்களுக்கான ஒலிபரப்பு, திரை இசை, மருத்துவ நிகழ்ச்சிகள், டாக்டர்களுடைய பேட்டிகள், மாணவர்களுக்கான வழிகாட்டு நிகழ்ச்சிகள், வானிலை அறிக்கை வானிலை அறிக்கை போன்ற பல விஷயங்களில் இந்த திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் முன்னோடி நிலையமாக விளங்கி வருவது உலகெங்கிலும் உள்ள வானொலி நேயர்கள் மிகவும் நன்கறிந்த விஷயமாக உள்ளது. திருச்சிராப்பள்ளி வானொலி என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது என்ன? மிக முக்கியமாக கிராமிய இசை அவர்கள் வள வளர்த்தார்கள். நாகசுர இசை உள்ளிட்ட இசை களஞ்சியம், இசை பல்கலைக்கழகம் என்றால் அது மிகையாகாது. கொல்லங்குடி கருப்பாயி போன்ற கிராமிய பாடகர்கள், புஸ்வானம் குப்புசாமி போன்ற கிராமிய பாடகர்கள் அறிமுகப்படுத்திய நிலையமாக திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி திகழ்கிறது. இவர்கள் பின்னாளில் மிகவும் புகழ்பெற்று திரை இசை திரைத்துறையிலும் நுழைந்து புகழ் பெற்றார்கள் என்றால் அதற்கு இரண்டு வேறு கருத்துகள் இல்லை. திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை, நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் போன்ற பல்வேறு இசைக்கலைஞர்களை வளர்த்தெடுத்த ஒரு ஆலமரமாக திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையம் திகழ்வதை நாம் இந்த இனிய தருணத்திலே எண்பத்தி ஆறாம் ஆறாவது உதயநாள் விழா காணும் இந்த தருணத்திலே நாம் மகிழ்ச்சியோடு நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம். வானொலி என்றால் பாடல்கள் மட்டுமல்ல, வானொலி என்றால் நடப்பு செய்திகளை மிகவும் சிறப்பாக வழங்கக்கூடிய ஒரு சாதனம். அதேபோல் மக்களுக்கு வேண்டிய மருத்துவ குறிப்புகள், மக்களுக்கு வேண்டிய உடல்நல குறிப்புகள், பெருந்தொற்று நோய் காலங்களில், தொற்று காலங்களில் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக்கொண்டு தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற தகவலை எல்லாம் வானொலி மிகவும் சீரும் சிறப்புமாக வழங்கியிருக்கிறது, வழங்கி வருகிறது என்று தான் கூற வேண்டும். இன்று மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்திற்கு நேரில் வருகை தந்து வாழ்த்தியுள்ள திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப்குமார் அவர்கள், திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் பல்வேறு வரலாற்று தலைவர்களுடைய உரைகளை டிஜிட்டல் மயப்படுத்தி பாதுகாத்து வந்துள்ளதை நினைவு கூர்ந்து வாழ்த்தியுள்ளார். வானொலி கேட்க வேண்டும், வானொலியால் பொதுமக்கள் பயன்பெற வேண்டும் என்று ஆட்சியர் அவர்கள் அழகாக எடு எடுத்துரைத்திருக்கிறார்கள். வானொலி நேயர்களுக்கு இது மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். அதேபோல் திருச்சிராப்பள்ளி வானொலித்துறை மைல்கற்களில் பல்வேறு சாதனைகள் மிளிர்கின்றன. அவற்றில் ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஒன்றில் அமெரிக்காவில் நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின் நிலவில் கால் பதித்த அந்த தருணத்தை அமெரிக்க அரசு வானொலியான வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா நேரலையில் வழங்கியது. அதை திருச்சிராப்பள்ளி வானொலியிலிருந்து அதை தமிழில் நேரலையாக வர்ணனையாக வழங்கினார்கள். வானொலி நேரலை மிகவும் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. அப்போது இதை எப்படி சொன்னார்கள் தெரியுமா? நில உலகில் இருந்து நிலா உலகிற்கு செல்லும் மனிதன் என்று அந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக தலைப்பிட்டு திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி தமிழ் ஒலிபரப்பாக தமிழ் வர்ணனையாக வழங்கி வந்ததை இன்றும் அதன் நேயர்கள் நினைவு கூறுகிறார்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் காலடி எடுத்து வைத்ததும் சொன்னாராம், one small step for man, one giant leap for mankind. One small step for man, one giant leap for mankind. மனிதனுக்கு ஒரு சிறு அடிதான், ஆன் மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்று அவர் கூறியதை தமிழ்படுத்தி திருச்சிராப்பள்ளி வானொலி வழங்கியிருக்கிறது.
ஆக அறிவியல் தகவலாகட்டும், இலக்கிய உரைகளாகட்டும், அறிஞர் பெருமகளுடைய உரைகளாகட்டும், செய்திகளாகட்டும், நடப்பு நிகழ்ச்சிகளாகட்டும், இசையாகட்டும், கர்நாடக இசையாகட்டும், கிராமிய இசையாகட்டும், வேளாண்மை செய்திகளாகட்டும், இப்படி பற்பல துறைகளிலும் பற்பல சாதனைகளை திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி மத்திய ஒலிபரப்பு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, பண்பலை நூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று, டிஆர்எம் ஒலிபரப்புகள், டிடிஹெச் போன்ற ஒலிபரப்புகளில் நாம் இதை கேட்டு ரசிக்கலாம். திருச்சி வானொலி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் அடியெடுத்துள்ள திருச்சி வானொலிக்கு நேயர்கள் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களை தொடர்ந்து திருச்சி வானொலிக்கு நம் ஆதரவையும் நம் செவிகளையும் கொடுப்போம், அறிவை நிறை நிறைத்துக் கொள்வோம் என்று கூறி இந்த இனிய தருணத்தில் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். திருச்சி வானொலி நேயராக கவிஞர் சே ஜெயக்குமார், சேலம். வணக்கம் நேயர்களே.